Hi, this is SM collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே நிறைய சூப்பரான collections பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லாங்கான 30 இன்ச்சு செயின் கூட 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் சங்கு டாலர் வச்ச மாதிரி டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்திருக்குங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான் இருக்கும். அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் என்கொயரிஸ் கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சேம் டாலர் செயின் வந்து பென்டென்ட் மட்டும் நான் உங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்கேன். அந்த பென்டென்ட் எல்லாமே மேட் ஃபினிஷில் ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்கு. இது வந்து 24 இன்ச்சஸ் வந்துருங்க. இந்த 24 இன்ச்சஸ் கூட இப்போ அவைலபிள் இருக்குது. யாருக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் மோப் செயின் கலெக்ஷன். நல்ல லாங்காக இருக்கும். அரௌண்ட் வந்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வந்துருங்க. மோப் சேர்த்து வந்து 26 இன்ச்சஸ் வந்துடும். இந்த மோப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லாமல் அப்படியே ரியலாக கோல்டில் மோப் செயின் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், யூனிக்கான டிசைன்ஸில் சூப்பராக வந்திருக்கு. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். குரூப்பில் கமெண்ட் பாக்ஸ் போனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் சூப்பர் டூப்பரான collections எல்லாமே நீங்கள் சீக்கிரமாக உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான காம்போ தாங்க பார்த்துருக்கீங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் முல்லை ஹாரம் வச்ச மாதிரி முல்லை நெக்லஸ் அண்ட் வந்து முல்லை மொட்டு ஹாரம், இது ரெண்டுமே வச்ச மாதிரி சூப்பரான காம்போ. அதுக்கு மேட்சிங்கான ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பரான ஜிமிக்கியோட சேர்த்து கொடுத்துருக்கோங்க. இந்த காம்போ லிமிடெட் மட்டும்தான் இருக்குது. 5 செட்டு மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக வரவங்களுக்கு புக் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu free shipping. சப்ஸ்கிரைபராக இருக்கீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கூட இருக்குது.